கர்த்தருடைய பரிசுத்தமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் நாம் தியானத்திற்கென்று எடுக்கப் போகும் வசனம் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் அதன் 16வது வசனம். நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் என்று. நீதிமான் என்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டதன் நிமித்தம் பிதாவாகிய தேவன் அந்த மனுஷனை இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் கழுவி சுத்திகரித்து அவனை நீதிமானாக்குகிறார். உலகத்தின் எல்லா காரியங்களிலிருந்தும் அவனை விடுவித்து ரட்சிக்கிறார். துன்மார்க்கன் யார் என்றால் அவன் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டும் உலக பிரகாரமான காரியங்களினால் மதிமயங்கி இந்த மாம்சத்தின் இச்சை, இந்த பொருளாசை, இதன் நிமித்தம் நான் எனக்கு இது போதும், இயேசு கிறிஸ்து வேண்டாம், பரலோகம் வேண்டாம், எனக்கு உலகமும் உலகத்தில் உண்டானவைகளே போதும் என்று சொல்பவர்கள் தான் துன்மார்க்கர்கள். இப்போ நீதிமான் என்றால் கிறிஸ்துவை விசுவாசித்தவர்கள். இன்றைக்கும் நம்மளுடைய விசுவாச வாழ்க்கையில நம்ம சரியாக போய் கொண்டிருப்போம், நன்றாக ஜெபித்து கொண்டிருப்போம், வேதவசனம் வாசிப்போம். ஆனால் திடீரென்று ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம இடறி விழுந்து விடுவோம். இடறி விழுவது நிமித்தம் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் திரும்பவும் சேர முடியாதது போல் ஒரு பிரிவினையை நமக்கும் கர்த்தருக்கும் கொண்டு வருவான். இதுல துன்மார்க்கர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால் அந்த பிரிவினையை அப்படியே வச்சுக்கிட்டு அவங்க திரும்ப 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 உலக பிரகாரமான காரியத்திலே ஈடுபடுவாங்க. ஆனா நீதிமான் யார் என்றா, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன், ஆண்டவர்கிட்ட நான் திரும்பவும் சேரணும் அப்படின்னு சொல்றவங்க, அப்படின்னு நினைக்கிறவங்க தான் நீதிமான். ஏனென்றால் நீதிமான்கள் எப்பொழுதும் கர்த்தரை விட்டு அவர்களால் இருக்கவே முடியாது. தப்பு செய்தாலும் நான் கர்த்தரோடு சேர வேண்டும் என்றுதான் அவங்க நினைப்பாங்க. இன்றைக்கும் இந்த கால சூழ்நிலையிலும் நம்ம யோசித்து பார்க்க வேண்டியது என்னன்னா, தப்பு செஞ்சுட்டோமா, பாவம் செஞ்சுட்டோமா, பரவாயில்ல, கர்த்தரிடத்தில் திரும்ப சேருங்க. இனி நான் இந்த பாவம் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, ஒரு முறை செய்துட்டேன், இப்பொழுது நான் உம்மை விட்டு பின்வாங்கி போயிட்டேன். இதோ இளையகுமாரன் திரும்பவும் உம்மிடத்தில் வந்தது போல, திரும்பவும் தன் தகப்பனிடத்தில் வந்தது போல நானும் உம்மிடத்தில் வருகிறேன் ஆண்டவரே என்று சொல்லி கிறிஸ்துவின் பாதத்திற்கு திரும்ப சேரும் பொழுது கர்த்தர் நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் அவனை திரும்பவும் எழுந்திருக்க வைக்கிறார். சங்கீதம் 37:24 வாசித்து பார்த்தால், அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இதோ நீதிமான்கள் விழுந்தாலும் ஆண்டவரே என்னை மன்னித்து விடுங்கள் என்று நாம் கர்த்தருடைய சமூகத்தில் திரும்பவும் சேரும் பொழுது அவர் தம்முடைய கரத்தினால் நம்மை தாங்குகிறார். அப்படி அவருடைய கரத்தினால் நம்மை தாங்கும் போது நாம் ஒருபொழுதும் திரும்ப விழுந்து போவதில்லை. தகப்பன் ஒரு குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் போது அந்த குழந்தை விழுந்துருச்சுன்னா அந்த தகப்பன் அப்படியே அந்த குழந்தைய விடுறதில்லை. திருப்பும் ஓடி போய் அந்த தகப்பன் அந்த குழந்தையோட கரத்தை பிடித்து எழுந்து நின்று நடக்க வைத்து திரும்பவும் நடக்க வைப்பார். இதுதான் ஆண்டவர் நமக்கு செய்யற காரியம். நம்ம விழுந்து போயிட்டோம்னா நம்மள ஒரு குழந்தைகள் போல கர்த்தர் பார்த்துக்கிறார். நம்ம விழுந்து போயிட்டோம்னா அவர் அப்படியே நம்ம விட்டு விடுகிற தெய்வம் அல்ல. ஐயோ நீ விழுந்துட்ட, நீ போ, இனி எனக்கு வேண்டான் என்று சொல்லி அவர் நம்மை தள்ளி விடுகிற தேவன் அல்ல. மாறாக விழுந்து விட்டாலும் அவர் நம்மை ஆற்றி தேற்றி கரம் நீட்டி நம்மை தூக்கி எடுத்து அரவணைத்து, இந்த பரவாயில்ல திரும்பவும் நீ நட, உனக்கு நான் பலன் தரேன் என்று சொல்லி அவர் திரும்பவும் நம்மை நடக்க வைக்கிற தேவன்.
ஆகவே நம்மளுடைய ஜீவியத்துல நாம் விழுந்து போனாலும் கர்த்தருடைய சமூகத்தில் இன்னும் அதிகமாய் சேரும்படி அவரிடத்தில் போய் பலிபீடத்தில் நம்மை ஒப்பு கொடுத்து கர்த்தரோடு சேர்ந்து நிற்க வேண்டும். ஏன் நம்ம விழுந்து போகிறோம்? கிறிஸ்துவர்கள், நன்றாக விசுவாச ஜீவியத்தில் இருப்பவர்கள் ஏன் விழுந்து போகிறார்கள் என்று நம்ம வாசிக்கும் போது ஏசாயா 14:12 இப்படியாக கூறியிருக்கிறது, அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே என்று நாம் வாசிக்கிறோம். அப்படின்னா விழுந்து போனவன், அதாவது சத்ருவானவன், யாரும் கிறிஸ்துவோடனே தேவனுடனே ஐக்கியமாய் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான். அவன் ஏன் அப்படி நினைக்கிறான்னா, நான் விழுந்து போயிட்டேன், கிறிஸ்துவோடு யாரும் நீ சேரக்கூடாது, அவங்க எல்லாருமே விழுந்து போகணும் என்று எல்லாரையும் வஞ்சித்து கொண்டு இருக்கிறான் இந்த காலகட்டத்தில். அதனாலதான் நம்மளுடைய வாழ்க்கையில் அடிக்கடி விழுந்து போகிறோம். விழுந்து போகிறதுக்கு முக்கியமான காரணம் ஒண்ணு இருக்குங்க. என்னன்னா, இந்த உலகத்தின் ஆசைகள், இந்த உலகத்தின் இச்சைகள் நம்மை சூழ்ந்திருக்கும் பொழுது, அப்படி இருக்கும்பொழுது நல்ல உணவுக்காக, நல்ல ஒரு பண, நல்ல ஒரு வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் அடிக்கடி விழுந்து போவாங்க. ஏன்னா இதன் மேல் நாட்டம் அவர்களுக்கு அதிகமாகி போய்விடும். ஆனால் நம்மளுடைய நாட்டம் எப்பொழுதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே என்று வைத்திருக்கும் போது நாம் ஒருபோதும் விழுந்து போக மாட்டோம். ஏனென்றால் விழுந்து போனவனின் தலையை நசுக்கினவர் நம்மளுடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து. அவரை நம்ம பிடிச்சுக்கணும். விசுவாச ஜீவியத்தில் அவரை பிடிச்சிருக்கும் போது நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் என்ற வசனத்தின்படி அவர் நமது கரத்தை பிடித்து தூக்கிவிட வல்லவராயிருக்கிறார். இதோ பேதுருக்கு ஆசை கடல் மீது நடந்து வரணும்ட்டு நடந்து வந்தான், மூழ்கி போனான். ஆண்டவர் அப்படியே விட்டு விடல, நேர போய் கரம் பிடித்து பேதுருவை தூக்கி விட்டார். அன்று பேதுருவை தூக்கி விட்டவர் இன்றைக்கும் நம்மையும் தூக்கி விடுவார். பாவம் செஞ்சாலும், விசுவாசத்துல விட்டு வழி விலகி போனாலும், ஒருவேளை அவிசுவாசத்துல இருந்தாலும் நம்ம பயப்படவே கூடாது. ஆண்டவரோடு சேரும்படி நம்மளுடைய இருதயத்தை பக்குவப்படுத்திக்கணும். ஆண்டவரை விட்டா நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவர் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நன்மையும் கிடையாது என்ற சிந்தை நமக்கு அதிகமாக இருக்கிறது நிமித்தம் தான் ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் என்ற குற்ற உணர்வு நமக்கு வருது. அந்த குற்ற உணர்வு வரலைன்னா துன்மார்க்கரை போல அக்கிரமத்திலே அப்படியே கிடக்க வேண்டியதுதான். ஆனா அக்கிரமத்துல நம்ம கிடக்காதபடி நாம் பாவ மன்னிப்பு பெற்று தேவ சமூகத்தில் சேரும்படியான ஒரு இருதயம் நமக்கு வருதுன்னா அது கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதின் அர்த்தம். நாம் கர்த்தரோடு கூட சேர்ந்து விசுவாச ஜீவியத்தில யுக யுக காலமாக அவருக்கென்று வாழ வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறதுனாலதான் அப்படி வருது. வழி விலகி போனவர்கள், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போனவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு வசனம் ஒண்ணு இருக்குது. மீகா 7:7-8. நானோ வென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். என் தேவன் என்னை கேட்டருளுவார். என் சத்ருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். இன்றைக்கும் வாலிப பிராயத்திலும் சரி, நம்மளுடைய வயதானவர்களானாலும் சரி, என்னால் சரியாக ஜெபிக்க முடியல, ஜெப சிந்தனை எனக்கு வரமாட்டேங்குது, உலக பிரகாரமான சிந்தனைகள் எனக்கு அதிகமாக இருக்குது, நான் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போயிட்டேன், எனக்காக கர்த்தர் என்னுடைய ஜெபத்தை கேட்பாரா, என்னை அவர் அங்கீகரிப்பாரா என்று கவலையிலும் மன வருத்தத்திலும் மனத்தாழ்மையிலும் நாம் இருக்கும் பொழுது கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களுக்கு அவர் புதிய பலன் தருகிறார் என்பதை நாம் வாசிக்கிறோம். இங்கே நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருக்கிறார் என்று மீகா தீர்க்கதரிசி கர்த்தர் மேல் அவ்வளவு நம்பிக்கை கொண்டிருக்கிறான். ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே என்று தீர்க்கதரிசி கூறுகிறான். நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் நம் சத்துருவை பார்த்து சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். ஏ சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நானோ வென்றால் கர்த்தரே நோக்கி காத்திருப்பேன், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்ற நம்பிக்கை நமக்குள் அதிகமாய் இருக்கும் என்றால், இதோ நாம் விழுந்தாலும் அவருடைய கரம் நீட்டி அவருடைய கரம் பிடித்து நம்மை தூக்கிவிட வல்லவராயிருக்கிறார். இந்த கால சூழ்நிலையிலும் விசுவாச ஜீவியத்திலே நாம் விழுந்து போவது அநேக நேரங்களில் அது இயல்பான ஒன்றுதான். விசுவாசத்திலே நிலை நிற்பது கொஞ்சம் கடினம் தான். ஆனா அந்த விசுவாசத்திலே நிலை நிற்கும்படியான பலனை கர்த்தரால் நமக்கு தர முடியும். அவரால் நம் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. அதனால விசுவாச ஜீவியத்துல இன்னும் அதிகமாய் கர்த்தரிடத்தில் சேருவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இதோ நீதிமான் விழுந்தாலும் அவன் எழுந்திருப்பான். இதோ நமக்காக கர்த்தர் அவருடைய விலையேற பெற்ற இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறதுனால் நான் விழுவதில்லை. அவருடைய இரத்தத்தினால் நான் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறேன். என்னை கரம் பிடித்து தூக்குபவர் அவர் என்ற விசுவாசத்தில் நாம் நிலைநிற்போம் என்றால் கிறிஸ்துவ ஜீவியத்திலே நம்மை ஒரு குறைவும் இல்லாமல் கர்த்தர் நம்மை நடத்த வல்லவராய் இருக்கிறார். குறைவுகளுக்காக கர்த்தரை தேடாதுங்கள். நிறைவாய் என்னை வைத்திருக்கிறார் என்று விசுவாசத்துடன் கர்த்தரை தேடுங்கள். கர்த்தர் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் இன்றைக்கே காணச் செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.